ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? பாருங்கள், புது வீட்டுக்கு வந்தாச்சு. பொருளெல்லாம் அப்படி அப்படியே கிடக்குது. காலையில் பாதி பாத்திரம் எல்லாம் வந்து நம்ம காரில், பாத்திரம்னா கொஞ்சம் முக்கியமான பொருளாக வச்சுருந்ததெல்லாம் காரில் ஏற்றிட்டு வந்துட்டு, சரி குளிச்சுட்டு போய், ஏன்னா ட்ரெஸ் எல்லாம் இங்கே தான் இருக்குன்னு சொன்னாங்களேங்க. குளிச்சுட்டு போய் கேஸ் அடுப்பு எடுத்துகிட்டு வீட்டு சாவி பூட்டி ஹவுஸ் ஓனர்கிட்ட கொடுத்துட்டு வந்துடலான்ட்டு வந்தேன். வந்துட்டு பொருளெல்லாம் இறக்கி வச்சுட்டு பார்த்தா என்ன பண்ணி போட்டால் குளிச்சுட்டு அங்கே போயாச்சு. போய் பா ஆதியெல்லாம் ஆதிரனெல்லாம் பார்த்துட்டு காயத்ரியும் பார்த்துட்டு சரி கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுத்துட்டு வரலான்ட்டு அரிசி பருப்பு மறுபடியும் இங்கே கொண்டாந்து வச்சு போயிட்டு போயிட்டுங்களா. மறுபடியும் ஒரு அரை கிலோ அது இதுன்னு வாங்கிட்டு போய் இப்போ அங்கே போயிட்டு பார்க்குறேங்க, அந்த வீட்டு சாவி இந்த வீட்டில் வச்சு போட்டு வந்துட்டேன். வேறு வழி, மறுபடியும் இங்கே வந்து ஒரு வீடியோ சரி சின்ன அப்டேட் கொடுக்கலான்ட்டு. அப்புறம் காரும் ரெடி ஆயிடுச்சு. ஆனால் ராதிகா பாப்பா கேட்டிருந்தீங்க, ரெடி ஆயிடுச்சு பாரு சாமி, அங்கே நிற்கிது பாருங்க, காட்டுறேன் பாருங்க, பாருங்க ரெடி ஆயிடுச்சு. ஜம்முன்னு புது கார் மாதிரி ரெடி பண்ணி வாட்டர் சர்வீஸ்லாம் பண்ணி கொண்டாந்தாச்சு. அவ்வளோதான். நீ ஏதாவது போய் செஞ்சு சாப்பிட்டுட்டு ரெஸ்ட் எடுத்துகிட்டு சாயந்தரம் போய் காயத்ரி கூப்பிட்டு வந்துடுவேன். கூப்பிட்டு வந்துட்டு எப்பவும் போல் நம்ம விலாக் போடுவோம். இன்றைக்கி நானும் மாலை போடலான்ட்டு இருந்தேங்க. காயத்ரி மாலை போட்ட வீடியோ யார் யார் பார்த்தீங்கன்னு சொல்லுங்கள். நானும் இன்றைக்கி மாலை போடலான்ட்டு இருந்தேன். சரி வேலை இருக்கிறனால வெள்ளிக்கிழமை போட்டுக்கலான்னு விட்டுட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். கொஞ்சம் அவளும் தனியாக குழந்தைய வச்சுட்டு எப்படி இது பண்ணுவான். சரி நம்ம வீட்டில் கொஞ்சம் பாருங்கள் எப்படி பொட்டியெல்லாம் அங்கே பாருங்கள், நல்லா கச கச கசன்னு கிச்சன் ரூமு எல்லாம் அங்கே பாருங்க பொட்டியெல்லாம் கிடக்குது. சரி இதெல்லாம் கொஞ்சம் ஹோல்சேல் பண்ணி வச்சுட்டு போய் கூட்டிகிட்டு வந்துடலான்ட்டு வந்துக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது ஒரு சின்ன வீடியோ, அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Bye friends.